இந்த பீகாருடைய தேர்தல் அறிக்கை எடுத்து பாத்தீங்கன்னா, எந்த அளவுக்கு காங்கிரஸ் வந்து தீவிரமாக சமூக நீதி அரசியலை பேசுகிறது என்பதற்கான ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இந்த அறிக்கை இருக்கும். தனியார் கல்வி நிலையங்களில் பிசி, எம்பிசி, SC, ST மாணவர்களுக்கு இடஒதுக்கீடு கொண்டு வரப்படும் என்கிற ஒரு அறிக்கையை இந்த முறை காங்கிரஸ் கட்சி அங்க சொல்லியிருக்கிறது. இதுக்கு ஆர்ஜேடியும் முழுமையான ஆதரவு அளித்திருக்கிறது. ஆர்ஜேடியும் காங்கிரஸ் தான் இந்த அறிக்கையை வந்து கொடுத்திருக்காங்க. எங்களோட ஒரே நிலைப்பாடு, கருத்து கணிப்புல நம்ம கன்சிடர் பண்ணக்கூடாது, அதை பெரியதளவுல அதை முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. இது ஒரு நரேட்டிவ். இது வந்து பாஜகவினுடைய கார்பரேட் ஊடகங்கள் செட் பண்ற நரேட்டிவ்.
ம்.
ரொம்ப பெரிய வித்தியாசமா இல்லையாமே, ஒரு 2-3% தான் வித்தியாசமா இருக்கு அப்படின்னு முதல்ல சொல்லுவாங்க.
ம். ம்.
அப்புறமா அடுத்த ஒரு கணிப்பு வரும். அந்த தேர்தல் கணிப்பு என்ன, கருத்து கணிப்பு என்ன சொல்லுவாங்கன்னா 10% உயர்ந்த மாதிரி காமிப்பாங்க. அப்ப இந்த மாதிரி சீரியஸ் ஆஃப் ஆக்ஷன் மூலமாக தொடர்ச்சியா அந்த பர்சன்டேஜ் உயர்த்தி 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 கடைசியில பாஜக தான் வெற்றி பெறும் போல இருக்கு, நம்ம பாஜக கொண்டு போட்டுருவோம், அந்த மாதிரியான ஒரு நரேட்டிவும் செட் பண்றாங்க. இது வந்து ஒரு பிளான்ட் ஆர்கனைஸ்டான ஒரு கார்பரேட் மீடியா ஒரு நரேட்டிவ் இது. நீங்க அந்த பக்கம் வந்து இந்துத்துவா, நீங்க வந்து சோசியல் இன்ஜினியரிங் பண்ணீங்கன்னா, நாங்க இந்த பக்கம் சமூக நீதி, நாங்க வந்து மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான முன்னுரிமைன்னு நாங்க பேசுவோம். அப்போ இந்த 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 கான்ஃபிளிக்ட் இப்படிதான் போகுது. அதனால நாங்க இந்த முறை வெற்றி பெற போறதற்கான அடிப்படை ஆதாரம் தேர்தல் பிரச்சாரத்துல தான் வருதே தவிர கருத்து கணிப்புல இருந்து நாங்க எதையும் பார்க்கல. நாங்க பீகார்ல என்ன பிரச்சனைனா, அங்க ஹிந்தி மீடியம் ஸ்கூல்ஸ் தான் அதிகமா இருக்கு. ஹிந்தியில தான் பேசுறாங்க, ஹிந்தியில தான் படிக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு கார்பரேட் கம்பெனிகள்ல அட்மின்லயோ, ஹெச்ஆர்லயோ, பினான்ஸ்லயோ, அக்கௌண்டன்டாவோ, அட்வொகேட்டாவோ ஏதோ ஒரு சர்வீஸ் செக்டாருக்குள்ள போவதற்கான வாய்ப்புகள் மிகவும் பின்தங்கி இருக்கிற ஒரு சூழ்நிலையில பிரைவேட் ஸ்கூல்ஸ் மட்டும் தான் ஆங்கில வழி கல்வியை கொடுக்குறாங்க. அது யார் அங்க படிக்கிறாங்கன்னா வசதி வாய்ப்புள்ள பெரும் பணக்காரர்கள் தான் படிக்கிறாங்க. அப்போ அங்க மிகவும் பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த மாணவர்கள் படிக்கணும்னா நாம அங்க இடஒதுக்கீடு கொண்டு வரணும் என்கிற ஒரு தொலைநோக்கு பார்வையை காங்கிரஸ் பேரியக்கம் அங்க பேசிக் கொண்டிருக்கிறது.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த மரியாதைக்குரிய iniyan Robert sir தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.
சார், பீகாரினுடைய தேர்தல் களம் சூடு பிடித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு புறம் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் எதிர்கட்சிகளை எப்படி பாழாய்படுத்தியது, அது எந்த அளவுக்கு மால் பிராக்டிஸா இருக்குன்னு சொல்லி காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து வந்து அது ஒரு பிரச்சாரமாகவும் தொடர்ந்து வந்து முன் வச்சிட்டு இருந்தாங்க பொதுவெளியில. இப்போது இப்போ நெருங்கிடுச்சு தேர்தல், அந்த நிலைமையில நம்ம இருக்கிறோம். ஒரு பக்கம் என்டிஏ அலையன்ஸ்ல வந்து வாரி கொடுக்குறாங்க மக்களுக்கு, பல அறிவிப்புகள் வருது. 75 லட்சம் மகளிருக்கு அக்கௌண்ட்ல வந்து 10,000 ரூபாய் விழுது போல. ஸோ ஏற்கனவே பிரதமர் அவர்கள் 15 லட்சம் கொடுக்குறேன்னாரு. அதோட முன்பணமா என்னன்னு தெரியல. நம்ம தமிழ்நாடு மக்களும் காத்துக்கிட்டு இருக்கோம். அதை தொடர்ந்து நம்ம இந்தியா அலையன்ஸ், நம்முடைய காங்கிரஸ் கூட்டணி வந்து அவங்களும் சில மேனிஃபெஸ்டோ வந்து இந்த இதுல கொடுத்துருக்குறாங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தால் என்னென்ன செய்வோம்னு சொல்லி. அது ரொம்பவே தாக்கத்தை ஏற்படுத்தும். இது வந்து கவர்ச்சிகரமான திட்டம்லாம் இல்ல, மக்களுக்கான திட்டம் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு மேனிஃபெஸ்டோ போட்டிருந்ததா தகவல். இது சம்பந்தமான உங்களுடைய முதற்கட்ட பார்வை.
சார் என்னன்னா, இந்த இந்தியா கூட்டணி, காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி பீகார் சட்டமன்ற தேர்தலில் வந்து ஒரு புரட்சிகரமான ஒரு தேர்தல் அறிக்கையை இந்த முறை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க, அல்லது ப்ரொபோஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஏன்னா உங்களுக்கு சமூக நீதி அல்லது பிற்படுத்தப்பட்டோர் அல்லது மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் இவங்களுக்கான உரிமைகள், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான உரிமைகள் என்பதுல காங்கிரஸ் எப்பவுமே ரொம்ப தீவிரமா இது வரைக்கும் பேசினதில்லை இந்த 70 ஆண்டு கால அரசியல் வரலாற்றுல. ஆனா இந்த பீகாருடைய தேர்தல் அறிக்கை எடுத்து பாத்தீங்கன்னா, எந்த அளவுக்கு காங்கிரஸ் வந்து தீவிரமாக சமூக நீதி அரசியலை பேசுகிறது என்பதற்கான ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இந்த அறிக்கை இருக்கும். உதாரணத்துக்கு சொல்றேன், தனியார் கல்வி நிலையங்களில் பிசி, எம்பிசி, SC, ST மாணவர்களுக்கு இடஒதுக்கீடு கொண்டு வரப்படும் என்கிற ஒரு அறிக்கையை இந்த முறை காங்கிரஸ் கட்சி அங்க சொல்லியிருக்கிறது. இதுக்கு ஆர்ஜேடியும் முழுமையான ஆதரவு அளித்திருக்கிறது. ஆர்ஜேடியும் காங்கிரஸ் தான் இந்த அறிக்கையை வந்து கொடுத்திருக்காங்க. இது ஏதோ போற போக்குல கடந்து போகக்கூடிய விஷயமா பார்க்க கூடாது. தெலுங்கானா அரசு காங்கிரசினுடைய தகவல் பகுப்பாய்வு குழு, அதாவது டேட்டா அனாலிட்டிக்ஸ் டீமோட சேர்ந்து ஒரு ஆய்வு நடத்தினாங்க 2022 சமயங்கள்ல. அப்போ என்ன தகவல் கிடைச்சிச்சுன்னா, உங்களுக்கு பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகங்கள்ல இருந்து வரக்கூடிய இளைஞர்கள் யாரெல்லாம் வந்து ஆங்கில வழி கல்வியில படிக்கிறாங்களோ இவங்க எல்லாருமே சமூக பொருளாதாரத்துல முன்னேறி இருக்கிறாங்க என்பதற்கான ஒரு டேட்டா கிடைச்சிருக்கு. அவங்களுடைய தாய்மொழியில பேசுறாங்க, இருந்தாலும் across the communities வந்து யாரெல்லாம் ஆங்கில இங்கிலீஷ் மீடியம்ல படிக்கிறாங்களோ இவங்க எல்லாருமே வந்து அடுத்த கட்ட பாய்ச்சலுக்கு போயிருக்கிறாங்க என்கிற ஒரு டேட்டா கிடைச்சிருக்கு.
ஓ!
அப்போ பீகார்ல என்ன பிரச்சனைனா, அங்க ஹிந்தி மீடியம் ஸ்கூல்ஸ் தான் அதிகமா இருக்கு. ஹிந்தியில தான் பேசுறாங்க, ஹிந்தியில தான் படிக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு கார்பரேட் கம்பெனிகள்ல அட்மின்லயோ ஹெச்ஆர்லயோ பினான்ஸ்லயோ அக்கௌண்டன்டாவோ அட்வொகேட்டாவோ ஏதோ ஒரு சர்வீஸ் செக்டாருக்குள்ள போவதற்கான வாய்ப்புகள் மிகவும் பின்தங்கி இருக்கிற ஒரு சூழ்நிலையில பிரைவேட் ஸ்கூல்ஸ் மட்டும் தான் ஆங்கில வழி கல்வியை கொடுக்குறாங்க. அதை யார் அங்க படிக்கிறாங்கன்னா வசதி வாய்ப்புள்ள பெரும் பணக்காரர்கள் தான் படிக்கிறாங்க. அப்போ அங்க மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த மாணவர்கள் படிக்கணும்னா நாம அங்க இடஒதுக்கீடு கொண்டு வரணும் என்கிற ஒரு தொலைநோக்கு பார்வையை காங்கிரஸ் பேரியக்கம் அங்க பேசிக் கொண்டிருக்கிறது. இது ஒரு முக்கியமான விஷயமா நான் பாக்குறேன். அதே மாதிரி உங்களுக்கு வந்து மிகவும் பிற்படுத்தப்பட்டது தமிழ்நாட்டுல எம்பிசின்னு சொல்லக்கூடிய சமூகங்கள் அங்கே இருக்கிறாங்க. அந்த சமூகங்களுக்கு வன்கொடுமை தடுப்பு சட்டம், பிரிவென்ஷன் ஆஃப் அட்ராசிட்டிஸ் ஆக்ட், இங்க தமிழ்நாட்டுல இந்தியா முழுக்க எஸ்சி எஸ்டிக்கு அட்ராசிட்டிஸ் ஆக்ட் இருக்கிற மாதிரி எம்பிசிக்கும் அட்ராசிட்டிஸ் ஆக்ட அங்க காங்கிரஸ் பேரியக்கம் ஆர்ஜேடியும் ப்ரொபோஸ் பண்ணிருக்கு.
ஓ!
அப்போ இது எந்த மாதிரியான ஒரு பார்வை? பொதுவா நீங்க பேசக்கூடிய என்ன சொல்லுவாங்கன்னா, தலித் மக்கள் தானே ஒடுக்கப்படுறாங்க, எம்பிசி மக்கள் எப்படி ஒடுக்கப்படுறது ஆகும் அப்படின்னு ஒரு பார்வை உண்டு. ஆனா பீகாரோட டைனாமிக்ஸ் வேற. அது தமிழ்நாடுல ஓகே ஃபைன், இங்க வந்து தலித் மக்கள் வந்து இங்க இருக்கிற பிசி, எம்பிசி மக்களால் ஒடுக்கப்படுறாங்கன்றது இங்க இருக்கிற நரேட்டிவ், இங்க இருக்கிற தகவல்.
இதுல சின்ன குறுக்கீடு.
சொல்லுங்க, சொல்லுங்க.
இந்த தமிழ்நாட்டிலேயே உயர் வகுப்பினர், குறிப்பாக பிராமண சமூகம் வந்து இங்க படிக்கப்படுகிறார்கள்.
ம்.
இங்க வந்து சாதி ரீதியில அவர்கள் வந்து சிறுமைப்படுத்தப்படுகிறார்கள் என்று சொல்லி, இவங்களுக்கும் தனியா ஆக்ட் கொண்டு வரணும்னு சொல்லி போராட்டங்கள் கூட தமிழகத்துல நடந்துச்சு நம்ம பார்க்க முடிகிறது.
ம். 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 ம்.
பார்ப்பான் பார்ப்பான்னு சொல்றாங்க.
ம்.
அதுக்கு வந்து கண்டிக்கத்தக்கது அப்படின்னு சொல்லி பிராமண சங்கங்கள் வீதியில இறங்கி போராடியதும் தமிழகத்தில் உண்டு என்பதை நான் குறிப்பிட விரும்புறேன்.
ம். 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 இல்ல என்னன்னா அது நீங்க அது காமெடிங்க. அத நீங்க வந்து நான் ஒரு சீரியஸான விஷயம் சொல்லிட்டு இருக்கேன். நடுவுல நீங்க காமெடி பண்றீங்க நீங்க வந்து.
ம்.
அதாவது ஆணவ படுகொலையில பாதிக்கப்பட்டது யாரு? சரிங்களா? அந்த மாரி பல விஷயங்கள்ல வந்து நம்ம தொடர்ச்சியா வந்து பார்க்க வேண்டியிருக்கு. அதனால அவங்க நீங்க சொல்லக்கூடிய அந்த சோ கால்டு உயர் சமூகம் வந்து எந்த மாதிரியான ஒடுக்குமுறை சந்திக்கிறாங்க அப்படின்றது எனக்கு தெரியல. சரிங்களா? கல்வியில, சமூக பொருளாதாரத்துல, சமூக கல்வியில எந்த அளவுக்கு அவங்க முன்னேறி இருக்காங்க, எந்த அளவுக்கு அவங்க அக்சஸிபிலிட்டி இருக்கு. அதாவது அமெரிக்காவினுடைய துணை ஜனாதிபதி வேட்பாளராக மயிலாப்பூரை சேர்ந்த ஒருவர் முன்னேறி இருக்கிறார்.
ம்.
அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு பிரிவிலேஜ் இருக்கு. நீங்க ஏதாவது மற்ற சமூகங்களை சொல்ல முடியுமா?
ம்.
ஒரு பெரும் வல்லரசு நாட்டினுடைய துணை ஜனாதிபதி, அதே மாதிரி உங்களுக்கு இங்கிலாந்து நாட்டினுடைய பிரதமராக ஒருவர் இருந்திருக்கிறார். அந்த அந்த சமூகத்தை சார்ந்து. அப்போ அவங்களுக்கு எந்த அளவுக்கு பிரிவிலேஜும் அக்சசிபிலிட்டியும் அந்த சமூகத்துக்கு இருக்கிறது, நெட்வொர்க் அந்த சமூகத்துக்கு இருக்கு. அந்த மாதிரி நெட்வொர்க் மற்ற சமூகங்களுக்கு இருக்கானா? நிச்சயமா எந்த சமூகத்துக்கும் அந்த மாதிரி கிடையாது. பிசி, எம்பிசி, SC, ST யாருக்குமே கிடையாது. அதுதான் பீகார்ல இன்னும் மோசமாக இருக்கு. பீகார்ல என்ன பிரச்சனைனா, அங்க முக்கியமான பிசி சமூகங்களா இருப்பது இரண்டு சமூகங்கள். ஒண்ணு யாதவ், இன்னொன்னு வந்து குர்மி. யாதவ் சமூகம் தான் நம்ம தேஜஸ்வி யாதவ் ஆர்ஜேடி கட்சியினுடைய பெரும்பான்மை சமூகம். அடுத்தது குர்மி வந்து நம்மளுடைய நம்ம இவரு நிதிஷ்குமார் ஜேடியூ கட்சியினுடைய சமூகம். இந்த ரெண்டு பேக்வர்ட் கம்யூனிட்டிஸுமே அவங்களுக்கு கீழ இருக்கக்கூடிய எம்பிசி கம்யூனிட்டிகளை மிகவும் வந்து ஒடுக்குமுறைக்கு உள்ளாக்குறாங்க. ஏன்னா மற்ற சமூகங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா மீனவர்களாகவும், பானை செய்யக்கூடியவர்களாகவும், விவசாய நிலமற்ற கூலிகளாகவும் இப்படிதான் இருக்கிறாங்க. அப்போ பீகார் டைனமிக்ஸை பொறுத்த அளவுக்கு அங்க தலித்துகள் மட்டுமல்ல, எம்பிசிகளும் அங்க வந்து ஒடுக்கப்படுறாங்க சமூக அடிப்படையில் என்ற ஒரு காரணியை மையமா வைத்து காங்கிரஸ் நடத்திய ஒரு ஆய்வின் அடிப்படையில தேர்தல் அறிக்கையில SC ST எப்படி பிரிவென்ஷன் ஆஃப் அட்ராசிட்டிஸ் ஆக்ட் இருக்கும், அந்த மாதிரி எம்பிசிக்கும் பிரிவென்ஷன் ஆஃப் அட்ராசிட்டிஸ் ஆக்ட் அங்க வந்து கொண்டு வரதுக்கான ஒரு வாய்ப்பை அங்க கொடுத்துருக்கு. 36% பீகார்ல மக்கள் தொகையில 36% வந்து அங்க எம்பிசி இருக்கிறாங்க. அந்த ஊர்ல அவங்களுக்கு பேர் இபிசி, நம்ம ஊர்ல அதுக்கு பேர் எம்பிசி. நம்ம ஊர்ல மோஸ்ட் பேக்வர்ட், பீகார்ல அவங்களுக்கு பேர் எக்ஸ்ட்ரீம்லி பேக்வர்ட். ஸோ கிட்டத்தட்ட எல்லாம் ஒண்ணுதான். ஸோ மீதி பிசியில ஒரு 27% இருக்காங்க. இப்போ அந்த அந்த டைனாமிக்ஸ் அடிப்படையில தான் வந்து காங்கிரஸ் வந்து இந்த அறிக்கையில இதை சொல்லியிருக்கு. அப்போ எந்த அளவுக்கு காங்கிரஸ் வந்து சமூக நீதி பார்வையில் யோசிக்கிறது என்பதை நாம இதுல இருந்து புரிஞ்சுக்க முடியும்.
ஆனா இப்போ நாடாளுமன்ற தேர்தலிலிருந்து முழுக்க முழுக்க ஓபிசி பாலிடிக்ஸையே நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறதா காங்கிரஸ் கட்சி. நான் அந்த சாதிவாரி கணக்கெடுப்ப வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லி திரு Rahul Gandhi அவர்கள் வந்து நாடாளுமன்ற தேர்தல் சொன்னாரு.
ம்.
நல்ல பலனும் கிடைத்திருக்கிறது.
ம். ம்.
44, 52 இருந்த காங்கிரஸ் கட்சி இப்போது 99 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கொண்டிருக்கிறது.
ம். ம்.
இப்போ ஓபிசி மக்களினுடைய வாக்குகளை மையப்படுத்தி தான் ஒவ்வொரு தேர்தல் அறிக்கைகளும் வந்து தயாரிக்கப்படுகிறதா அப்படிங்கிற கேள்வி தான் எழுப்பப்படும்.
இல்ல, அது எழுப்பப்பட்டாலும் எங்களுக்கு அதுல எந்த கவலையும் இல்ல. அதாவது நாங்க பேசுகின்றது ஒரு நியாயமான அரசியல்.
ம்.
நாங்க பேசுற நியாயமான அரசியல் நாங்க பேசிட்டு இருக்கோம். இங்க சமூக அநீதி நடைபெறுதுன்னா ஆமா நடைபெறுது. அதுக்கு என்ன மாற்று சமூக நீதி, அதுக்கு இடஒதுக்கீடு, சாதி வாரி கணக்கெடுப்பு, அதெல்லாம் அடுத்த கட்டம். அப்போ நாங்க வந்து ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் பண்ணல பிஜேபி மாதிரி. நாங்க ஒரே ஒருத்தரை மட்டும் நாங்க பிரதமர் ஆக்கிட்டு, பாருங்க ஓபிசி ஒருத்தர் இருக்கிறார் பாருங்க அப்படின்னு நாங்க சொல்லல. ஒரே ஒரு எஸ்டில இருந்து ஒருத்தவங்க ஜனாதிபதி ஆக்கிட்டு, அதை பாருங்க எஸ்டில ஒருத்தவங்க ஆக்கிட்டோம் நாங்க சொல்லல. நாங்க அந்த சமூகத்துக்கான முன்னேற்றத்தை நாங்க பேசிட்டு இருக்கோம். அப்போ காங்கிரஸ் ஓபிசி பாலிடிக்ஸ் பண்ணுதுன்னா நீங்க அது உண்மையா தான் வச்சுக்கோங்க, தப்பு கிடையாது எங்களுக்கு. நாங்க எல்லாருக்குமான பாலிடிக்ஸ் தான் பண்றோம் நாங்க. அப்போ இங்க உங்களுக்கு 2014ல காங்கிரஸ் வந்து பிஜேபி எதிர்ப்பதற்கு மதச்சார்பின்மைன்ற ஒரு கோட்பாடை தீவிரமாக உயர்த்திப்படுது. அன்றைக்கு சமூக நீதி தீவிரமா பேசல 2014ல. 2019ல வேலையின்மையை முக்கியமா வச்சு பேசப்பட்டது. வேலையின்மை, மாதம் 6000 ரூபாய் நியாய திட்டம்னு வச்சு தேர்தல் சந்திக்கப்பட்டது. பொருளாதாரத்தை முன்னிலைப்படுத்தி சந்திக்கப்பட்டது. அதுலயும் பெரிய வாய்ப்புகள் இல்லை. ஆனா 2024ல காங்கிரஸ் பேசின சமூக நீதிக்கு இந்தியா முழுக்க வரவேற்பு கிடைத்திருக்கிறது. ஏன்னா காங்கிரஸ் பேசுறது மட்டும் இல்ல, இந்தியாவுல சமூக நீதி பேசக்கூடிய மற்ற மாநில கட்சிகளை கூட்டணிக்குள்ள இணைத்து அதன் மூலமாக ஒரு தேர்தல் வியூகத்தை கட்டமைத்து அதுல வெற்றியை நாங்க வந்து பார்த்திருக்கோம். இன்னைக்கு வலுவான எதிர்கட்சியா அமர்ந்திருக்கோம். அதனுடைய நீட்சியாக பீகார்ல இன்னைக்கு அது தேவையா இருக்கு. ஏன்னா சார், பீகார்ல உங்களுக்கு கிட்டத்தட்ட 50 விழுக்காடு இளைஞர்கள் அந்த மாநிலத்துல வேலை வாய்ப்பு இல்லாம மற்ற மாநிலங்களுக்கு புலம்பெயர் தொழிலாளர்களா போய் கட்டட வேலைகளையும் மற்ற வேலைகளையும் செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு அந்த ஊர்ல சரியான வேலை வாய்ப்போ சரியான கல்வியும் இல்லை என்கிற ஒரு குறை இருக்கு. அதை நம்ம ஏன்னா சார், உங்களுக்கு 1960ல தமிழ்நாடு பீகார் ஒரே ஜிடிபி தான். தமிழ்நாடு பீகார் ஒரே ஜிடிபி இருந்துச்சு. ஆனா 50 ஆண்டுகள்ல தமிழ்நாடு அடைந்த முன்னேற்றத்துக்கும் பீகார் பின்தங்கியதுக்கும் பெரிய காரணம் என்ன? தமிழ்நாடு அரசு கல்வியில முதலீடு செய்தது. அது பெருந்தலைவர் காமராஜர் ஆகட்டும், கலைஞர் கருணாநிதி ஆகட்டும், எம்ஜிஆர் ஆகட்டும், எல்லாருமே தொடர்ச்சியாகவே கல்வியில முதலீடு செய்தது விளைவு இங்க சமூக நீதியை நம்ம வந்து பிராக்டிக்கலா இம்ப்ளிமெண்டேஷன்ல பண்ணிருக்கிறோம். ஆனா பீகார் அதை பண்ணல. பீகார் அரசியல் மட்டும் தான் பேசினாங்களே தவிர அதை கல்வியில இன்வெஸ்ட் பண்ணல, கல்வியில முதலீடு செய்யல அவங்க. அதனாலதான் இந்தியாவில ஒரு வர்ஸ்ட் ஸ்டேட்டாக உங்களுக்கு இன்னைக்கு பீகாரும் பெஸ்ட் ஸ்டேட்டாக தமிழ்நாடும் இருக்கு. ஆனா ரெண்டுமே ஒரு காலத்துல தீவிரமான சமூக நீதி பேசிய மாநிலங்கள். அன்றைக்கு இருந்த காங்கிரஸ்க்கு எதிராக தீவிரமான சமூக நீதி அரசியல் பேசிய மாநிலங்கள். அப்போ இன்றைக்கு காங்கிரஸ் வந்து 50 ஆண்டுகள் கழி அதே காங்கிரஸ் அதே ஆர்ஜேடி இணைந்து இன்றைக்கு வந்து ஒரு தீவிரமான கல்வியில முதலீடு செய்ய வேண்டும், சமூக நீதி அரசியல் பேச வேண்டும், கூட்டாட்சியை உயர்த்தி பிடிக்க வேண்டும். ஏன்னா அந்த பக்கத்துல அவன் எஸ்ஐஆர் சார் அவன். அதாவது நீங்க ஹிந்துத்துவா பேசுனீங்கன்னா நாங்க சமூக நீதி பேசுவோம், ஹிந்துத்துவாவுக்கு மாற்று சமூக நீதி தான் என்பதை தெளிவாக அதை வந்து புரிந்து கொண்டிருக்கார் தலைவர் Rahul Gandhi அவர்கள்.
ம்.
அப்ப அதன் அடிப்படையில தான் பீகார்ல வந்து இடதுசாரிகள் காங்கிரஸ் ஆர்ஜேடி கூட்டணி வந்து இந்த முறை வெற்றி வாய்ப்பை அள்ள போகிறதுன்னு பல தேர்தல் கருத்து கணிப்புகள் சொல்லிட்டு இருக்கு.
கருத்து கணிப்பு பத்தி நம்ம 2வது பேசுவோம். அதுக்கு முன்னாடி இப்போ இவ்ளோ சமூக நீதி சார்ந்த விஷயங்கள் முற்போக்காக எங்களுடைய தேர்தல் அறிக்கைகள் வந்து உள்ளடங்கி இருக்கு அப்படின்னு சொல்லி விவரிச்சீங்க. தனியார் துறையில வந்து இடஒதுக்கீடு ஃபாலோ பண்றது இது சம்மந்தமா, அதேபோல ஓபிசி மக்களுக்கு உண்டான அந்த ஆக்ட் அவங்களுக்கு பாதுகாப்பான ஒரு ஆக்ட்ட வந்து நாங்க கொண்டு வருவோம்னு சொல்லி, இது மாதிரிலாம் விவரிச்சு சொல்றீங்க. ஆனால் அந்த மக்களுக்கு எது கொண்டு போய் சேரும்? மாதம் இப்போது 75 லட்சம் மக்களுக்கு வந்து மகளிருக்கு வந்து இப்போ ரூ. 10,000 போடுறாங்கன்றனா, அது வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாதா? இப்போ கவர்ச்சிகரமான திட்டங்கள்ல வந்து இப்போ ரீசென்ட் டேஸ்ல வந்து அடுத்தடுத்த அறிவிப்புகள் வந்துகிட்டே இருக்கு.
இந்த தாக்கத்தை
அப்ப இதெல்லாம் வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். நேரடியா வந்து அவங்க வந்து அதனால வந்து ஆதாயம் அடையறாங்க அந்த மக்கள். அவங்க வந்து பயன்பெறுறாங்க. ஆனா நீங்க சொல்றது முற்போக்கு சிந்தனையாக இருந்தாலும், ஆனால் அந்த மக்கள் பீகாரில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை சாதா பாமர மக்களுக்கு எப்படி அது போய் சேரும்? அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்ல சார், நாங்க வந்து இந்த டைரக்ட் கேஷ் டிரான்ஸ்பர், நேரடியாக மக்களிடம் பணத்தை கொடுக்கின்ற திட்டத்துக்கு எதிரானவர்கள் அல்ல காங்கிரஸ் பேரியக்கம். அதை எதிர்த்தது பாஜக தான். அது மக்களுக்கு கையில போய் தமிழ்நாடு அரசு முதல் முறை பெண்களுக்கு 2000 ரூபாய் கொடுக்கும்போது அதை கேலி பண்ணது பாஜக தான். அதை வந்து மிகவும் கேலிப்படுத்தினது பிரதமர் நரேந்திர மோடி தான்.
ம். ரேவடி கல்ச்சர்னாங்க.
ரேவடி கல்ச்சர்னு இவங்க தான் அதை காமெடி பண்ணாங்க. இன்றைக்கு அவர்களே வந்து 10,000 ரூபாய் வரைக்கும் கொடுப்பன்ற வாக்குறுதியை அளிச்சிருக்காங்க பீகார்ல. நாங்க அதுக்கு எதிரானவங்க கிடையாது. இப்போதைக்கு ஒரு 10 அம்ச திட்டத்தை அறிக்கையின் மூலமாக வெளியிட்டிருக்கோம். இன்னும் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில சில விஷயங்கள் ஆட் பண்ண வேண்டியது இருக்கு. அது நிச்சயமாக நீங்க சொல்லக்கூடிய அந்த கேஷ் டிரான்ஸ்பரும் வரதான் போகுது. ஏன்னா அது அடிப்படை. ஒரு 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 கன்சம்ஷன் எக்கனாமில உங்களுக்கு வந்து மக்களிடம் நேரடியாக பணத்தை கொடுப்பது எந்த வகையிலும் தவறே கிடையாது. அது எல்லா வகையிலுமே உங்களுக்கு வந்து அந்த பொருளாதார இன்ஜின் அதை ஓடாதான் வைக்க போகுது. நாங்க எதிரான கிடையாது. இப்போதைக்கு தொலைநோக்கு பார்வையிட காங்கிரஸ் எந்த டைரக்ஷன்ல போகுதுன்னு புரிஞ்சுக்கோங்கன்னு நான் சொல்றேன் நான். ஏன்னா தொடர்ச்சியாக காங்கிரஸ் மேல வைக்கின்ற குற்றச்சாட்டுகள் இத்தனை 70 ஆண்டு காலம் குறிப்பாக தமிழ்நாட்டில் எங்கள் மீது குற்றச்சாட்டுகளுக்கு நாங்கள் இன்றைக்கு சரியான ஒரு புரிதலை ஏற்படுத்தியிருக்கிறோம்.
ம். ம்.
நாங்க எந்த டைரக்ஷன்ல போறோம்ன்றதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இந்த டிஸ்கஷன் நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன்.
ம்.
அப்போ இது அந்த அந்த நிதி நாங்க கொடுப்போம். எங்ககிட்ட அந்த அஜெண்டா இருக்கு. நாங்க அவங்களோட அதிகமாவே நாங்க கொடுப்போம். நாங்க சொன்ன செய்வோம். நாங்க சொல்றோம் 15 லட்சம் ரூபாய் அக்கௌண்ட்ல போடும்னு சொல்லிட்டு நாங்க போடாம ஏமாத்தலாம் இல்ல. நாங்க எங்கேயுமே எந்த ஸ்டேட்லயுமே நாங்க கர்நாடகால 2000 ரூபாய் கொடுப்பேன்னு 2500 ரூபாய் கொடுப்பேன்னு சித்தராமையா சொன்னார், கொடுத்துட்டு இருக்காரு.
ம். ம். ம்.
தெலுங்கானால ரேவந்த் ரெட்டி கொடுப்பேன்னு சொன்னாரு, கொடுத்துட்டு இருக்காரு. நரேந்திர மோடி மாதிரி நாங்க யாரும் ஏமாத்தல. அப்போ அந்த அடிப்படையில பீகார்ல நாங்க அதை விட அதிகமாவே ப்ராமிஸ் பண்ணுவோம், அதை நாங்க நிறைவேற்றி நாங்க காமிப்போம். அதனால அது ரெண்டாவது. பட் நாங்க எந்த டைரக்ஷன்ல டிராவல் பண்றோம், காங்கிரஸ் என்ன மாதிரியான ஒரு மறுமலர்ச்சிக்குள் உள்ளாக்கப்பட்டிருக்கிறது என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும் நான் பாக்குறேன்.
இறுதியான ஒரு விவகாரமாக நீங்கள் ஏற்கனவே கூறியிருந்தது போல அந்த கருத்து கணிப்புகள் சில முடிவுகள் வந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக அந்த லோக்பால் என்கிற அந்த ஒரு நிறுவனம் எடுத்திருக்கக்கூடிய கருத்து கணிப்பை நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அந்த இந்தியா அலையன்ஸ் காங்கிரசினோட கூட்டணி 118 முதல் 126 சீட்டு வரை வெல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. பெரும்பான்மைக்கு 122 தேவை. அதே போல என்டிஏ அலையன்ஸுக்கு 105 to 114 seats வரைக்கும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
ம்.
அதே போல அதர்ஸ் வந்து 2 to 5 neck to neck fight தான் கொடுக்குறாங்க. பெர்சன்டேஜ் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா என்டிஏக்கு 32 to 41% வரைக்கும் கொடுக்குறாங்க. அதே போல இந்தியா அலையன்ஸுக்கு வந்து 39 to 42% வந்து கொடுக்குறாங்க. ஸோ பர்சன்டேஜுமே 1 or 2% differences வருது. இந்த முறை களம் வந்து நெக் டு நெக் ஃபைட்டாக தான் இருக்குமா, அல்லது ஒரு கிளியர் விக்டரியா இருக்குமா? இது இந்த பீகாரினுடைய களத்தை எப்படி பார்க்கிறது? இந்த கருத்து கணிப்பு சொல்வதை நீங்க எப்படி பார்க்குறீங்க ஒரு காங்கிரஸ் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளராக?
சார், அதாவது உங்களுக்கு அடிப்படையிலேயே காங்கிரஸ் பேரியக்கம் இதுவரைக்கும் எந்த கருத்து கணிப்பிலும் கன்சிடர் பண்றதே கிடையாது. ஏன்னா பல நேரங்கள்ல கருத்து கணிப்புகள் கருத்து திணிப்புகளாக தான் இருக்குது. அதான் நம்ம இவ்வளவு நாள் பார்த்த விஷயம் அது.
இது உங்களுக்கு ஃபேவரபிளா இருந்திருக்கு சார்.
ஆனா இல்ல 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 அப்படி இல்ல, அதுதான் சொல்றேன்.
நீங்க கருத்து சொல்லக்கூடாது.
நாங்க ஃபேவரபிளா இருந்தா நாங்க வந்து சந்தோஷப்படுறதுக்கும், எங்களுக்கு எதிரா இருந்தா நாங்க எதிர்க்கிறதுக்குமான நிலைப்பாட்டுல நாங்க எடுக்கல.
ம்.
எப்பவுமே நாங்க அதை பார்க்கல. எங்களோட ஒரே நிலைப்பாடு கருத்து கணிப்புல நம்ம கன்சிடர் பண்ணக்கூடாது, அதை பெரியதளவுல அதை முக்கியத்துவம் கொடுக்க கூடாது. ஏன்னா அது ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுது சார்.
ஓ! லாஸ்ட் லோக்சபாவுல பார்த்து ரொம்ப இதுவாயிடுச்சா?
அது இல்ல இல்ல அப்படிலாம் இல்ல.
லோக்சபாவுல.
இல்ல உங்களுக்கு அது ஒரு நரேட்டிவ். இப்ப என்னன்னா நீங்க சொல்றீங்களா நெக் டு நெக்ன்றீங்களா, இது ஒரு நரேட்டிவ். இது வந்து பாஜகவுடைய கார்ப்பரேட் ஊடகங்கள் செட் பண்ற நரேட்டிவ்.
ம்.
ரொம்ப பெரிய வித்தியாசமா இல்லையாமே, ஒரு 2-3% தான் வித்தியாசமா இருக்கு அப்படின்னு முதல்ல சொல்லுவாங்க.
ம். ம்.
அப்புறமா அடுத்த ஒரு கணிப்பு வரும். அந்த தேர்தல் கணிப்பு என்ன, கருத்து கணிப்பு என்ன சொல்லுவாங்கன்னா 10% உயர்ந்த மாதிரி காமிப்பாங்க. அப்புறம் இந்த மாதிரி சீரியஸ் ஆஃப் ஆக்ஷன் மூலமாக தொடர்ச்சியா அந்த பர்சன்டேஜ் உயர்த்தி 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 கடைசியில பாஜக தான் வெற்றி பெறும் போல இருக்கு, நம்ம பாஜக ஓட்டு போட்டுருவோம், அந்த மாதிரியான ஒரு நரேட்டிவும் செட் பண்றாங்க. இது வந்து ஒரு பிளான்ட் ஆர்கனைஸ்டான ஒரு கார்பரேட் மீடியா ஒரு நரேட்டிவ் இது. அதனால அந்த வலைக்குள்ள நாங்க சிக்க விரும்பல. எங்களுக்கு களத்துல தலைவர் Rahul Gandhi, தேஜஸ்வி யாதவ், நீங்க எல்லா வீடியோஸும் பார்த்திருப்பீங்க, விஷுவல்ஸ் பார்த்திருப்பீங்க. போகிற இடமெல்லாம் மக்கள் வரவேற்கிறாங்க. ஆயிரக்கணக்கான மக்கள் இல்ல, லட்சக்கணக்கான மக்கள் அவங்க வரவேற்கிறாங்க. அப்போ இவங்க எல்லாம் யாரும் காசு கொடுத்துலாம் கூட்டிட்டு வந்த கூட்டம் இல்ல. அங்க வந்து பெருவாரியான மக்கள் வந்து இந்த கூட்டணி வேணா. நிதிஷ்குமார் மேல பெரிய ஆன்டி இன்கம்ஸ் இருக்கு சார். உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 15 வருஷமா அவர் தான் சிஎம் இருக்காங்க. பிளஸ் ஒன்றிய அரசுல கூட்டணியில் இருக்கிறார் அவரு. சோ தன்னுடைய சுயநலத்துக்காகவும் சுயலாபத்துக்காகவும் பீகாரை எந்த அளவுக்கு வந்து ஒரு பழிச்சிருக்கிறார் என்பதை அந்த மக்கள் உணர்ந்திருக்காங்க. அப்போ எவ்வளவு நாள் தான் வந்து அந்த சோசியல் இன்ஜினியரிங்கே அவங்க பலியாவாங்க. பாஜகவோட சோசியல் இன்ஜினியரிங், இந்துத்துவ சிந்தனைக்கு மட்டுமே தான் வாக்கு விழுது. நீங்க 15% அங்க சிறுபான்மை மக்கள் இருக்காங்க பீகார்ல. அவங்க இந்த முறை காங்கிரஸ் கூட்டணி தான் வாக்களிக்க போறாங்க. அது மாதிரி உங்களுக்கு ஓபிசி சமூகத்துல இருந்து ஒரு 50% ஒரு ஸ்லாஷ் உங்களுக்கு இந்த பக்கம் தான் வரப்போகுது. அது மாதிரி இந்த முறை எம்பிசி சமூகங்களுக்கான வன்கொடுமை தடுப்பு சட்டமோ அல்லது கல்வியில் இடஒதுக்கீடோ, வேலை வாய்ப்பு கூடுதல் இடஒதுக்கீடோ, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்னும் ஒரு கூடுதலான வாக்கு வங்கியை காங்கிரஸ்க்கு ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம்.
அப்போ இது வந்து ஒரு ஒரு நாங்க செட் பண்ற ஒரு கவுண்டர் நரேட்டிவ் இது. நீங்க அந்த பக்கம் வந்து இந்துத்துவா, நீங்க வந்து சோசியல் இன்ஜினியரிங் பண்ணீங்கன்னா, நாங்க இந்த பக்கம் சமூக நீதி, நாங்க வந்து மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான முன்னுரிமை நாங்க பேசுவோம். அப்போ இந்த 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 கான்ஃபிளிக்ட் இப்படிதான் போகுது. அதனால நாங்க இந்த முறை வெற்றி பெற போறதற்கான அடிப்படை ஆதாரம் தேர்தல் பிரச்சாரத்துல இருந்து தான் வருதே தவிர கருத்து கணிப்புல இருந்து நாங்க எதையும் பார்க்கல. நாங்க
ஓகே. சோ கருத்து கணிப்பை ஒருபோதும் காங்கிரஸ் கட்சி ஏற்பதற்கு தயாராக இல்லை. மாறாக மக்களைத்தான் நம்பிக் கொண்டிருக்கிறோம். தேர்தலை நாங்கள் உறுதியுடன் சந்திப்போம் என்ற ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்கீங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் சார். இந்த காங்கிரஸ் கட்சியினுடைய மேனிஃபெஸ்டோ வந்து எந்த அளவுக்கு வந்து தாக்கத்தை ஏற்படுத்தும். அதேபோல ஆளும் அரசு நிதிஷ்குமார் அவர்களுடைய அரசு தொடர்ந்து பல கவர்ச்சிகரமான திட்டங்களை அடுத்தடுத்து அடுத்து அறிவித்துக் கொண்டு வருகிறது. அது ஏதேனும் வந்து தாக்கத்தை ஏற்படுத்துமா? அல்லது மக்கள் மாற்றத்தை விரும்பி காங்கிரஸ் கூட்டணிக்கு வாக்களிப்பார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். ரொம்ப நன்றி உங்களுடைய நேரத்தை பகிர்ந்தமைக்கு.
நன்றி சார். Thank you. நன்றி.